ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து கைப்பிடி பிகினர்ஸ் எப்படி ஈஸியாக போடுறதுங்கிறத பார்க்கலாம். உள் பக்கத்தில் நான் வந்து பர்பிள் கலரில் நாலரை அடிக்கு ஆறு ஒயர் எடுத்து அதை நூல் வச்சு கட்டிட்டேன். ரொட்டேட் பண்ணுற ஒயர் பிங்க் கலர்லேயும் பர்பிள் கலர்லேயும் எட்டரை அடிக்கு ஒரு ஒரு ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிங்க் ஒயர் வந்து ரெண்டையும் ஒரே சைடு கொண்டு வந்துடணும். பர்பிள் கலர் ஒயரை வந்து ரெண்டையும் ஒரே சைடு கொண்டு வந்துடணும். அதை வந்து பர்பிள் கலர் மேலே இருக்கு இல்லையா, அதை வந்து ரெண்டு பிங்க்குக்கும் நடுவில் அடி ப அடி வழியாக கொண்டு வந்து லெஃப்ட் சைடு இழுத்துக்கணும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு பிங்க் கலர் ஒயர் இருக்குல்ல மேலே, அதை வந்து பர்பிள் கலர் ரெண்டு ஒயருக்கும் நடுவில் அடி வழியில் கொண்டு வந்து எகெயின் ரைட் சைடு இழுத்துக்கணும். அதே மாதிரி லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு பர்பிளையும் பிங்க்லேயும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி போடணும். போடும்போது நல்லா இந்த ஒயர்ஸை டைட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி, ஓகேங்களா? இந்த கைப்பிடியோட ஃபுல் டீட்டெயில் கீழே இருக்கிற ஏரோ மார்க்கில் கொடுத்துருக்குற லிங்க்கில் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்து அது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.